வாட்ச் லிஸ்ட்டை இருக்கும் பிட்காயின் ஸ்கிரிப்டை கிளிக் செய்வீங்க. கிளிக் செய்த உடனே ஒரு ஆப்ஷன் லிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதிலேயே ட்ரேட் ஆப்ஷனை செலக்ட் செய்ய வேண்டும். ட்ரேட் ஆப்ஷனை கிளிக் செய்த பிறகு ட்ரேட் விண்டோ ஓப்பன் ஆகும். ட்ரேட் விண்டோவில் அமௌண்ட் செக்ஷனில் நீங்கள் ட்ரேட் செய்ய விரும்பும் லாட்ஸ் ஓட அமௌண்ட்டை டைப் செய்வீங்க. டைப் செய்த உடனே அதுக்குன்னு தேவையான ரிக்வயர்ட் மார்ஜின் டீட்டெயில்ஸும் தெரியும். அதுக்கு கீழே SL, stop loss மற்றும் TP, take profit options இருக்கும். நீங்கள் ட்ரேட் செய்ய உடனே 100 பாயிண்ட்ஸோட ஸ்டாப் லாஸ் மற்றும் 200 பாயிண்ட்ஸோட டேக் ப்ராஃபிட்ஸ் செட் செய்ய விரும்பினால் ரெஸ்பெக்டிவ் ஃபீல்ட்ஸில் வேல்யூஸ் என்ட்ரு செய்வீங்க. நீங்கள் பர்டிகுலர் ஸ்கிரிப்டோட ட்ரேட் அமௌண்ட் கீழே எஸ்டிமேட் பை மார்ஜின் மற்றும் செல் மார்ஜின் ஆப்ஷன்ஸ் கூட பார்க்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் செய்த பிறகு பை பட்டனை கிளிக் செய்வீங்க. இந்த மூலமாக உங்கள் ட்ரேட் எக்ஸிக்யூட் ஆகும். ஸ்டாப் லாஸ் மற்றும் டேக் ப்ராஃபிட் ஓட செக்யூர் ஆகும். ட்ரேட் எக்ஸிக்யூட் ஆனால் பிறகு உங்கள் ப்ராஃபிட் லாஸை செக் செய்ய Tradekaro ஆப்பில் இருக்கும் டீல்ஸ் செக்ஷனுக்கு போய் பாருங்கள். செக்ஷன் டீல்ஸில் நீங்கள் செய்த எல்லா ஓப்பன் பொசிஷனும் தெரியும். நீங்கள் மல்டிபிள் ட்ரேடர்ஸ் எடுத்திருந்தீங்கனால் நெட் டீல் செக்ஷனில் அந்த ட்ரேட்ஸோட எவரேஜ் தெரியும். டீல் செக்ஷனில் உங்கள் கரண்ட் பொசிஷனை கிளிக் செய்வீங்க. க்ளோஸ் டீல் ஆப்ஷன்ஸை செலக்ட் செய்து கன்ஃபர்மேஷன் செய்வீங்க. ட்ரேட் க்ளோஸ் ஆன பிறகு அந்த டீல் செக்ஷனில் இருந்து ரிமூவ் ஆகும். நீங்கள் க்ளோஸ் ட்ரேடோட டீட்டெயில்ஸ் பார்த்து கொள்ள விரும்பினால் ஹிஸ்ட்ரி செக்ஷனுக்கு போய் அந்த ட்ரேடோட எல்லா இன்ஃபர்மேஷனை like execution price, profit and loss மற்றும் க்ளோசிங் டீட்டெயில்ஸை பார்க்கலாம்.